AkshayaLagnaPathadhi எனும் ALP ஜோதிடத்தை அனைவருக்கும் கற்றுத்தரும் எங்கள் குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது வாஸ்துங்கிறத பற்றி பார்க்கலாம். வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட விளக்கம் என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பஞ்ச பாண்டவர்கள் வந்து துவாபர யுகத்தில் அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு அரண்மனை கட்டணும்னு நினைக்கிறாங்க. அரண்மனை கட்டணும்னு நினச்ச உடனே கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்கிறாங்க. கிருஷ்ணன் வந்து மயன் அப்படிங்கிற ஒரு தேவலோக சிற்பியை இது பண்ணுறாரு. அந்த மயன் தான் வந்து நம்ம இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு வரக்கூடிய அந்த வாஸ்து சாஸ்திரத்தோட பிதா. வாஸ்து சாஸ்திரத்தை உருவாக்குன பிதாவான மயன் வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்லி அவங்க டிசைன் பண்ணி ஒரு அற்புதமான ஒரு மாளிகையை வந்து கட்டுறாங்க. வாஸ்து பர்ஃபெக்டாக இருக்கு. கட்டி முடித்து இவங்களும் அங்கே வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து அவங்க குடும்பத்தோடு அங்கே குடியேறிட்டாங்க. அங்கே பர்மனெண்ட்டாக இருந்தாங்களா? இல்லை. அதுக்கப்புறம்தான் வந்து அந்த சூதாட்டங்கிற ஒரு நிகழ்வு நடக்குது. அதுக்கப்புறம்தான் வந்து இவங்களுக்கு வந்து அந்த கையை விட்டு எல்லாமே போகுது. வனவாசத்துக்கு போகிறாங்க. அந்த வனவாசம் முடிஞ்ச அந்த கடைசி ஒரு வருஷம் வந்து அஜ்ஞாதவாசம். அது வந்து பிச்சை எடுக்கிற ஸ்டேஜ் தான் அது. இங்கே நமக்கு வந்து எழ வேண்டிய ஒரு கேள்வி, வாஸ்துவோட பிதாவான மயன் வந்து கட்டின மாளிகை உடையா இன்னைக்கு வந்து எந்த ஒரு வாஸ்து நிபுணரும் சொல்லி ஒரு வீடு வந்து கட்டிட முடியும்? அவர் கட்டின வீட்டில் தங்கின அந்த பாண்டவர்களுக்கு ஏன் இந்த நிலைமை வந்தது? அங்கே தான் வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கக்கூடிய டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களோட ஒரு அற்புதமான ஒரு ஆய்வு வந்து அங்கே வருது. ஐயா வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து வாஸ்து உண்மையா? ஆமா உண்மை. ஆனால் அதை காட்டிலும் அதை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு தனிப்பட்ட நபரோட ஜாதகம், அட்சய லக்ன பத்ததி ஜாதகம், அந்த ALP ஜாதகம் தான் அந்த நபரோட வீட்டில் பேசும். வாஸ்து வந்து எவ்வளவு பர்ஃபெக்டாக இருந்தாலும் அந்த தனிப்பட்ட நபரோட ஜாதக அமைப்புக்கு அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த வீடு வந்து அமையும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த நபரோட வாழ்க்கையில் வந்து வெற்றியோ தோல்வியோ அமையும். அதனால நம்ம இப்போ எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் அந்த பிரச்சனையோட மேம்போக்காக பார்க்கறது. ஆனால் அந்த பிரச்சனையோட மூல காரணம் என்னன்னு தெரிஞ்சு அதை வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணணும். அப்போ சால்வ் ஆகும்போது அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சால்வ் ஆகும். எப்படி சால்வ் பண்ணுறது? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது வந்து ALP ஜோதிடம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியும் போது தன்னோட வாழ்க்கையில தான் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை பற்றியும் என்ன பண்ணணும், ஏன் இந்த மாதிரி நடக்குது, அதுக்குண்டான கணக்குகள், தான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, அது வந்து வாஸ்துவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த ஒரு புரிதல் வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைக்குது. அதனால வாஸ்துங்கிறது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு இந்த பக்கம் இருக்கிறத இடிச்சு வைக்கிறதோ, இந்த பக்கம் இருக்க ரூமை மாற்றுறதோ, இல்லை அதில் வந்து பலவிதமான பொருட்களை கொண்டு வந்து நிரப்புறதோ அந்த மாதிரி கிடையாது. ஐயா வந்து இதில் வந்து ஒரு லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு பண்ணி அக்ஷய வாஸ்துனே ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கியிருக்காரு. அதனால நம்ம வந்து இங்கே வந்து புரிஞ்சுக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் அந்த பிரச்சனையோட ஆணிவேருக்கு நம்ம போயிடணும். அந்த இதுக்கு ஒரு உதாரணமாக தான் இந்த நிகழ்வை வந்து சொன்னது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அவர் வந்து வாஸ்து சாஸ்திரத்தோட பிதா. அவர் அதை உருவாக்குனதே அவர் தான். அவர் கட்டின ஒரு வீட்டிலேயே வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்து ஒரு நிம்மதியாக இருக்க முடியல. அப்போ நம்மெல்லாம் ஒரு சாதாரண மனுஷங்க, நம்ம எந்த நிலைமையில இருக்கோங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ நம்ம வந்து எல்லாரும் நம்ம வாழ்க்கையில் எதிர்நோக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளோட ஆணி வேருக்கு நம்ம வந்து போகலாம். அதுக்கு வந்து ALP ஜோதிடம் வந்து நம்ம படிக்கலாம். ALP ஜோதிடத்தை வந்து ஓரளவுக்கு படித்தவங்க, ஓரளவுக்கு படிக்காதவங்க, பெரிய பெரிய விஞ்ஞானிகள், என்ஜினியர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, வக்கீல், அதுக்கப்புறம் அரசு அதிகாரிகள், பல்வேறு தரப்பட்ட மக்களும் வந்து படிக்கிற வண்ணமாக அதை வந்து ஒரு எளிமையாக வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த 15 நாள் அந்த அடிப்படை வகுப்போட இறுதியில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து தன்னோட ஜாதகம் வந்து என்ன சொல்லுது, அதில் வந்து நம்ம இதையும் பார்த்துக்கலாம். தன்னோட வாஸ்து வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கலாம். தன்னோட இது வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். தனக்கும் தன்னோட மனைவிக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலையை பார்க்கலாம். வாழ்க்கையில் வரக்கூடிய A to Z அத்தனை விஷயங்களையும் அதில் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து வாஸ்து வந்து ஒரு விஷயம், தன்னோட வீட்டோட அமைப்பை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிரச்சனையோட ஒரு மூல காரணத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதியும் ஒரு அமைதியும் கிடைக்கும். நம்மளால் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். அதனால வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களது குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.